நாளைய 28 ஜனவரி மாதம் 2024 நாளைக்கு அற்புதமான எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுகின்ற ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர், தீப பிரகாச சித்தர், தீப ஒளி சித்தர், இப்படி பல கோடி வாலகில்ய மகரிஷி, யாக்ஞிய வல்கி மகரிஷி, விகிரமாமணி, திரைலிங்க சுவாமிகள், தர்பலிங்க சித்தர், மக நட்சத்திரத்துக்குள்ள சகல கோடி பித்ரு தேவதைகளும் வந்திருந்து நமக்கு எல்லா விதமான ஆசிகளையும் வழங்குகின்ற நல்ல நாள். இன்று ஆயில் நட்சத்திரம் ரோக நிவர்த்திக்கு எத்தனையோ பேர் அதற்கான வைத்தியநாத அஷ்டகம், வைத்தீஸ்வரன் கோயில், மருந்தீஸ்வரர் கோயில் இப்படியெல்லாம் போயிருப்பேன். ஆயுள் விருத்திக்கு சனீஸ்வர பகவானையெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. ஜெகத்தை ஆளுகின்ற மக நட்சத்திரமானது நாளைக்கு குறிப்பாக தபஸ்வி மடை, எத்தனையோ கோடி மகான்கள், யோகிகள், ஞானிகள் பாரத்வாஜ மகரிஷியுடைய பர்ணசாலை ஆசிரமம் ஸ்ரீராமருக்காக அங்கே காத்திருந்து வாழை இலையை இரண்டாக ராமர் ஒரே இலையாக இருந்ததை ஸ்ரீராமபிரான் அனுமந்தனுடைய ஆஞ்சனோடு செல்லும் பொழுது இலங்காபுரியிலே ராவண சம்ஹாரம் நடந்து வரும் பொழுது ராமருக்கு விருந்தோம்பல் செய்யும் பொழுது ஒரே இலையை ராமர் தன் வலது கை மோதிர விரலால் ஒரு கோடு போட்டார். அதனுடைய விளைவு இன்று வாழை இலையினுடைய இரட்டை பாகமாக நரம்பு ஏற்பட்டது. அப்படி வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட கோடுகள் விழுந்திருந்தாலும் ஒன்று சேர்க்கின்ற இடம் தபஸ்வி மடை. திண்டுக்கல் அருகிலே 6 மைல் தூரத்திலே கைலாசநாதருடைய ஆலயத்தில் வழிபடுவதும், கையளவுக்கு குறையாமல் லட்டுக்களை படைத்து தானம் கொடுப்பதும், அந்த நீண்டமான 16 அடி அந்த பாரத்வாஜ மகரிஷி கருங்கல்லாக மாறிவிட்டார். அதை தாண்டாமல் அதற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து 16 அடி நீளமுள்ள 36 அடி நீளமுள்ள புது வஸ்திரங்களை சாத்தி வணங்கி திருநாமம் இட்டு வணங்கி வருவதும், மக நட்சத்திரத்தில் பிறக்காவிட்டாலும் மகத்தினுடைய அத்தனை பலன்களையும் பெற்று வாழ்வீர்கள். மேலும் நாளைக்கு கும்பகோணம் மகாமக தீர்த்தக்குற அந்த குளத்தை 16 முறை சிவபுராணம், தேவாரம், திருவாசகம், சாக்ஷோபனிஷத்து, மந்திர வேதங்கள், ரிக் யஜுர் சாம அதர்வண வேதம், இப்படி புருஷ சுக்தம், ஸ்ரீ சுக்தம், நாராயண சுத்தம், இப்படி சங்கல்ப சுக்தம், பிரம்ம சுக்தம், தன்வந்திரி ஸ்லோகம், தன்வந்திரி காயத்ரி இவையெல்லாம் செய்து தீர்த்த தேவதைகளை வணங்கி அருகிலுள்ள விசாலாட்சி விஸ்வநாதர் ஆலயத்தில் உள்ள நதி தேவதைகளுடைய திருவுருவத்துடன் திருநின்ற கோலத்துடன் அத்தனை நதிகளுடைய தேவதைகளை வணங்கி அங்கே உள்ள விசாலாட்சி விஸ்வநாதனை வணங்கி அந்த குளக்கரையிலே எதிர்பக்கத்தில் உள்ள அபிமுக்தீஸ்வரர் என்கின்ற அந்த சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்தும், அருகில் உள்ள யக்ஞ ஞானதேஸ்வரர், யக்ஞோபதேஸ்வரர் என்கின்ற அந்த கௌதம மகரிஷி, ஹேரண்ட மகரிஷி இருக்கின்ற முதல் முதலிலே பூணல் வைபவம் இங்கே உபநயனம் நடந்த இடம். இந்த இடத்திலே வணங்கி நாளைக்கு கும்பகோணம் பெருமாள் ஆலயம், சிவாலயங்கள்லாம் வழிபட்டு நீங்கள் வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதமான வெற்றிகளை தருகின்ற நல்ல நாள். எருமைகளுக்கு நல்ல அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முளைக்கீரை, கீரை வகைகளை உணவுகளை கொடுத்து எருமை கடாக்களுக்கு நல்லெண்ணெயை நன்றாக உடம்பு முழுவதும் தேய்த்து விட்டு அலங்காரம் செய்து குளிப்பாட்டி விட்டு வணங்கி வந்தால் படுத்த படுக்கையுடன் இருக்கின்றவர் ஏதோ ஒரு நோயினால் ஒன்று போய் ஒன்று, ஏதோ ஒரு மருத்துவர் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பார், அது சரியா இல்லை இன்னொன்று, இப்படி மாறி மாறி ஏதாவது ஒரு வைத்தியத்தினுடைய சிக்கலில் நம்மளை மாட்டியிருந்தால் விடுதலை ஆகும். இப்படி பண்ணும் பொழுது நாளைக்கு தர்ப்பணங்களை எல்லாம் செய்து எந்த ஆலயத்திலும், குறிப்பாக அபிமுக்தீஸ்வரர் ஆலயம், அபிமுக்தீஸ்வரர் ஆலயத்திலே நீங்கள் கேட்கின்றதை சதுர ஆவுடையாராகத்தான் இருப்பார். அந்த அபிமுக்தீஸ்வரர்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் செய்து வெளியில் வரும்போது 24 நிமிடத்திற்குள் உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும். ஒவ்வொரு கோயிலும் குறைந்தது 2 நல்ல புது விளக்குகளை ஏற்றி சுத்தமான நல்லெண்ணெய், அது ஏதோ விளம்பரத்திற்காக வருகின்ற தீப எண்ணெயை தயவு செய்து வாங்காதீர்கள். அதில் உண்மையான எண்ணெய் பசை அற்றதாக இருக்கின்றது. இவர்களுக்கு மனசு வேதனை இருந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. செக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் கேட்டு வாங்கி போடுங்கள். நெய் பசு நெய் போடலாம், இலுப்ப எண்ணெயில் போடலாம். இந்த மாதிரி தீபம் ஏற்றி கோயில் ஆலயங்களை வலம் வந்து எறும்புகள் பட்சிகளுக்கெல்லாம் உணவளித்து, பைரவர்களுக்கெல்லாம் உணவளித்து, கோமுக தீர்த்தத்தை அபிஷேகமாகும் பொழுது ஒரு கண்ணாடி பாட்டில், வெண்கல பாட்டில், வெள்ளி பாத்திரத்திலே பத்திரமாக பிடித்து அந்த வியாதியில் இருக்கின்றவருக்கு உத்தரணியால் கொடுத்து மிச்சத்தை பாதுகாப்பாக உங்கள் வீட்டில் கங்காஜலம் போல வைத்து கொண்டு இருக்க வேண்டும். தலையில் அடிபடுகின்ற நாள் நாளைக்கு. அதுக்கு தான் நாளைக்கு என்ன செய்யணும்? நாளைக்கு சொல்லுவாங்க, தலைக்கு வந்தது தலைப்பாக போக வேண்டும். நாளைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஏமாற்றுகிறவர்களை அடக்குகின்ற நாள். எத்தனையோ பேர் உங்கள்கிட்ட சரியா காசு பணம் பொருள் எதையோ வாங்கிப்பாங்க, ஆனால் சௌக்கியமாக இருப்பாங்க. அவன் எப்படா கேட்காம இருப்பான், எப்படா அந்த பூமியை விட்டு புறப்படுவான்னு ஏமாற்றுகின்றவர்கள் நிறையா இருப்பார்கள். ஏமாந்தவர்கள் நிறையாக இருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே ஏமாறாமல் இருப்பது பெரும் பெரும் மோசடி நிறுவனங்கள், புதிய புதிய மோசடி நிறுவனங்கள் அப்படி தோன்றிக்கொண்டே இருக்கின்றனால் அந்த மாதிரி நீங்கள் எதிர்காலத்திலே ஏமாறாமல் இருப்பதற்கு நிறைய குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு, வயதானவர்களுக்கெல்லாம் விதவிதமான கலர்களிலே தலைக்கு உள்ள குல்லா தொப்பின்னு சொல்கிறோம்ல, அதை வாங்கி நீங்கள் தொப்பி போட்டால் உங்களை எவனும் தொப்பி போட முடியாது. அதனால தான் அரசாங்கத்திலே என்னதான் இருந்தாலும், என்ன உயர் பதவியில் இருந்தாலும் பாதுகாப்புக்காக, ஒரு கம்பீரமாக இருப்பதற்காக, அவர்களை ஏமாற்றுவதற்காக இருப்பதற்காக இராணுவ வீரர்கள், காவலர்கள், காவல்துறையிலே உயர் அதிகாரிகள் உள்ளவர்கள், இப்படியெல்லாம் தலைக்கு கவசமாக அந்த ஹெல்மெட் என்கின்ற தொப்பியையும் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலத்திலே பெரிய படிப்பு படித்தவர்கள், மேதைகள், வித்வான்கள் எல்லாரும் டர்பன் கட்டி கொண்டிருப்பார்கள். டர்பன் கட்டினவர்களிடம் எளிதில் நம்ம நெருங்கி எந்த காரியத்தையும் எந்த செய்தியையும் பேசிவிட முடியாது. அந்த அளவுக்கு ஞான சக்தி உள்ளது டர்பன் கட்டுவது. மீண்டும் அது பழக்கத்திற்கு வர வேண்டும். வடநாட்டு குல்லாக்கள் போல போடுவதனால் நமக்கு தலை கவசம் ஏற்படும், சூரிய ஒளி ஏற்படும், ஞானம் சித்தியில் ஏற்படும், தலையில் உள்ள செல்கள், மூளையில் உள்ள செல்கள் ஆக்கம் பெறும் அற்புதமான நல்ல நாள். சாக்ஷ உபனிஷத்து ஓதுவதும், சூரிய நமஸ்கார பாராயணம் செய்வதும், பாசாங்கலி முத்திரை போட்டு சூரியனை வணங்குவதும், குளித்துவிட்டு திருநாமம் விட்டு ஓம் சூரிய நாராயணா அப்படின்னு ஒரு முறை சொன்னால் அவ்வளோ கோடி புண்ணியம். நாளைக்கு திருவண்ணாமலையிலே கிரிவலப்பாதையிலே மேற்கிலே சூரியலிங்கத்திலே அந்த சூரியலிங்கத்திற்கு சம்பருத்தி தைலத்தில் காப்பு போட்டு அதே சம்பருத்தி தைலத்தினால விளக்கேற்றி குறைந்தது 108 முறை 54 27 முறையிலே சாக்ஷ உபனிஷத்து செய்து அடிப்பிரதர்சனம் செய்து ஆரஞ்சு நிற வஸ்திரத்தை சூரிய பகவானுக்கு சாத்தி கோதுமையால் ஆன சப்பாத்தி, பூரி, கோதுமை அல்வாக்களை தானம் கொடுப்பதும் கண் சம்பந்தமான வியாதிகள், கண் திருஷ்டிகள், கண்ணேறு நோய்கள் நீங்கி உலகத்திலே அண்ட சராசரத்தில் நடக்கின்ற அற்புதமான தெய்வீக காட்சிகளை பெறுகின்ற ஒரு ஞான சக்தி கொடுக்கின்ற அற்புதமான நாள். கால்களிலும் கைகளிலும் கண்டிப்பாக மெகந்தி மருதாணி இட்டு சென்றால் பரிபூர்ணமான பலனை பெறுவார்கள். பஞ்சு மிட்டாய் தானம் கொடுப்பது, நுரையீரல் சம்பந்தமான வியாதிகள், பை எல்லா இடத்துலையும் காற்றுப்பை, கர்ப்பப்பை, இரைப்பை, இந்த பைகள் அதில் வந்து வியாதி வருகின்றது என்று சொல்வார்கள். உண்மையில் அந்த மாதிரி வியாதி கிடையாது. வெளித்தோற்றத்துக்கு வியாதி போல் இவருடைய கர்மாக்கள் காட்டும். கரும்பு சாறிலே நாளைக்கு அபிஷேகம் செய்வதனால் எப்படிப்பட்ட எதிர்ப்பு சக்திகளையும் மீறி நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். கருப்பு நிற கரும்புகள், பொங்கல் கரும்பும்பாக, அந்த கரும்பு மேலே தர்ப்பை சட்டம் வைத்து அதில் தர்ப்பணம் இடுவதும், பப்பாளி இலைகளை பார்த்து தரிசனம் பண்ணி அதே பப்பாளி இலைகளின் மீது தர்ப்பை சட்டம் வைத்து தர்ப்பணம் இடுவதும், இந்த தர்ப்பணங்களிலே கரும்பு சாறு, இளநீ, தேன் இவைகளை கலந்து தர்ப்பணம் செய்வதும் இந்த பலன்களை துரிதப்படுத்தி காரியங்கள் கைமேல் நல் பலன் கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். கபால சம்பந்தமான வியாதி, மனநோய், தலையில் அடிபட்டு கோமா நிலையில் உள்ளவர்களுக்கெல்லாம் இதை செய்து திருக்கச்சூர் என்கின்ற சிங்கப்பெருமான் கோயில் அருகிலே உள்ள மருந்தீஸ்வருடைய நந்தியினுடைய பாத திருமண்ணை எடுத்து ஒரு திருதரவு எடுத்து அந்த கோயிலுக்கு தக்க காணிக்கையை செலுத்தி அதை ஒரு மஞ்சள் நிற பேப்பரில் வைத்து துணியில் வைத்து திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலுடைய இறைவனிடம் வைத்து பூஜித்து அர்த்தஜாம பூஜைக்க நடந்ததுக்கு பிறகு அதே அந்த நந்தியினுடைய மண்ணை ஜாக்கிரதையாக வாங்கிட்டு வந்து அந்த தன்னிலை மறந்து கோமா நிலையில் இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு என்ன வைத்தியர் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அவருடைய வாயில தடை விடுங்கோ, மேலே ஏறுகின்ற ட்ரிப்ஸு தலையில் போட்டு விடுங்கோ, அடுத்த ஒரே நிமிடத்தில் எழுந்து உங்களுடைய இல்லம் வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த திருநாள் நாளைய மகம் ஜெகத்தை ஆளும் என்கின்ற அற்புதமான நல்ல நாள். 1, 10, 19, 28 மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களும் அஸ்வினி மகம் மூலம் பிறந்தவர்களுக்கும் மிகவும் உயேற்றம் தரும் அற்புதமான நல்ல நாள். நாளைக்கு சூரிய தரிசனம் பண்ணி சந்திர தரிசனம் செய்வதும் அதி அற்புதமான திருதியை தேர்ந்த மக நட்சத்திரம். கொடுக்க கொடுக்க, தர்மம் பண்ண பண்ண, தானம் பண்ண பண்ண மீண்டும் மீண்டும் குறைவற்ற செல்வத்தையும் நிறைந்த வாழ்க்கையும் சாந்திமயமான வாழ்க்கையும் மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகளை தரிசிக்கின்ற அற்புதமான மகாபிரபு என்கின்ற சொல்கின்ற உயர்ந்த நிலையிலே நம்மை இட்டு செல்கின்ற அற்புதமான திருநாள். சூரியனுடைய ஆதித்யன், பாஸ்கரன், இப்படி திவாகரன் என்கின்ற பெயர்களை வைத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்படி செய்ய வேண்டும். சோதனைகள் நிறைந்த வாழ்க்கையாக இருப்பார்கள். ரவி என்கின்ற பெயரை வைத்து கொண்டிருக்கின்றவர்கள் அநேகமாக குறுக்கு புத்தி உடையவர்களாக மாறிவிடுவார்கள். அந்த மாதிரி ஒன்று வாழ்க்கை மங்கி இருக்கும், இல்லை என்றால் அடுத்தவனுடைய வாழ்க்கையை மங்கி வைத்து விடுவார்கள். அதனால் ரவி, ரவீஸ்வரர், ரவீந்திரன் அப்படின்னு வைக்கின்றவர்கள் தான் தோன்றித்தனமாக ஒரு செயலில் இறங்கும் காலம் மிக யோசித்து அவருடைய தக்க குருவினுடைய வழிகாட்டுதல் படி நடந்தால் வெற்றி என்பது நிச்சயம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.